நித்திய மகிழ்ச்சி என் மேல் வரும் என்னை இயேசுவாலே. நித்திய மகிழ்ச்சி என் மேல் வரும் என் தேவனாலே.
தேவனுக்காக நீடிய பொறுமையோட காத்திருந்து பேழையை உண்டு பண்ணின நோவாவை குறித்து நாம் வாசிக்கிறோம். விசுவாசத்தினால தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழை உண்டு பண்ணினாராம். அப்போ அந்த காலத்துல மழையே இல்லை, ஆனா மழை வரும்னு சொல்லி ஆண்டவர் சொன்னதை நம்பி பொறுமையோட காத்திருந்து பேழையை செஞ்சாராம். தேவன் சொன்னபடியே சொன்ன நாளுக்குள்ள செஞ்சு சொன்னபடி எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி பேழைக்குள்ள போன பிறகு தேவனே அதை பூட்டினார், தேவனே திறந்தார். தேவன் ஏதோ ஒரு இடத்துல உங்களை பூட்டி போட்டிருக்க மாதிரி இருக்குதாம், அந்த இடத்துல தேவன் தம்முடைய பொறுமையை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பாராக, தம்முடைய பொறுமையை உங்களுக்கு கட்டளையிடுவாராக. அவரே வந்து திறப்பார். மகிமையான ஒரு புதிய காரியத்தை தேவன் இந்த மாதத்திலே உங்களுக்கு காண்பிப்பாராக.
துதியின் கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி ஆறு இரண்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு, தமிழ்நாடு, தென்னிந்தியா. இணையதள முகவரி W W W dot photo praise ministries dot O R G.